ஹாய்ங்க, குட் ஈவினிங். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி Kavinilavu house life style சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி வந்து என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். ஸோ குழந்தைங்களுக்கு நான் மேக்ஸிமம் வந்து வீட்டிலே எல்லாமே பண்ணி கொடுத்துருவேன் முடிஞ்ச அளவுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பண்ணி தருவேன். அதுக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் வெளி ஃபுட்டும் வாங்கி கொடுக்காமே இருக்க முடியாது இல்லையா? ஸோ பெரிய பொண்ணுக்கு வந்து குழந்தையிலேருந்து ரொம்ப அதிகம் வெளியே சாப்பிட்டா என்ன ஆகும்னா ஸ்கின் அலர்ஜி ஆகும். அதனால் வீட்டில் செஞ்சு கொடுத்து ஸோ அதே பழக்கமாயிடுச்சு. ஈவினிங் வந்தால் ஏதாவது ஒரு ஸ்நாக் ஸ்கூல்லேருந்து வந்தால். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரொம்ப நாள் ஆச்சு முறுக்கு மிக்சர் ட்ரை பண்ணி. இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா ஓம் பொடி தான் செஞ்சிட்ருக்கேன். இது ரொம்ப ஈஸி. நம்ம கடலை மாவு ஒரு கப்பும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு, அதுக்கப்புறம் ஓமம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஓமம் வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு அந்த ஓமம் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டுட்டு, மாவில் உப்பு போட்டுட்டு அந்த ஓமம் நல்லா கரைஞ்சிரும் தண்ணியில். அதனால் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம் அப்படி இப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு. மாவை நல்லா இதுக்கு முன்னாடி வீடியோவில் கிளிப்பில் பார்த்தீங்கன்னா மாவு அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு இடியப்பம் மேக்கர்லேயோ இல்லைன்னா ஓமப்பொடி மேக்கர்லேயோ போட்டு நம்ம நல்லா இது டக்குன்னு குக் ஆயிரும். ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால ஸோ ரொம்ப வந்து கரிஞ்சிராமல் பார்த்துக்கணும். ஒரு ஒன் டூ ஒன் மினிட்ல நல்லா குக் ஆகிடும். நம்ம திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணால் நீங்கள் வேர்க்கடலை, பச்சை பயிறு, பொட்டுக்கடலை, வாட்டெவர் நீங்கள் என்ன வேணால் வந்து குக் பண்ணி எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி என்னென்ன பண்ணேன்னா ஓம் பொடியும் காரா பூந்தி, அதுக்கப்புறம் பச்சை பயிறு இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா நான் வந்து ஊற வச்சு முளை கட்டியே வச்சுட்டேன். முளையே கட்டிடுச்சு. ஆக்சுவலி மார்னிங்கே செய்யலான் இருந்தேன், டைம் இல்லாததுனால. அதுக்குள்ளே இந்த குள்ளவாண்டி என்னென்ன பண்ணுது பாருங்கள், சரியான சேட்டைங்க. அதோட டாய் எடுத்துகிட்டு வந்து குடத்துக்குள்ளெல்லாம் விட்டு அந்த தண்ணி யாருமே யூஸ் பண்ண முடியாது. அவள் விளையாடுறதுக்கு மட்டுமே நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஒன் பை ஒன்னாக சைட் பை சைடாக இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருந்தது. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யும் போது நம்ம கீழே கம்ஃபர்டபுளாக உட்காந்தா நல்லாயிருக்கும். பட் சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு நம்மளால் அதை செய்ய முடியாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காரா பூந்திக்கு வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா அதே ப்ராசஸ் தான். பட் அதில் வந்து என்னென்னா நம்ம வந்து ஓமம் சேர்க்க தேவையில்ல, ஜஸ்ட் உப்பு மட்டும் சேர்த்தா போதும். ஸோ என்ன பண்ணணுன்னா நம்ம ஓமப்பொடிக்கு மாவு பிசைகிற மாதிரி ரொம்ப டைட்டாக வேண்டாம், கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சால் போதும். நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். அதை எடுத்து வந்து என்ன பண்ணணுன்னா ஹோலில் இது பண்ணணும், கரண்டியில் விட்டு நம்ம எடுக்கணும். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், பச்சை பயிர் வந்து கொஞ்சம் கூட அதில் தண்ணி இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லா நல்லா ட்ரை பண்ணி வச்சிடணும். ஏன்னா எண்ணெயில் போடும்போது தெறிக்கும். இது வந்து முளைப்பு கட்டிருச்சு பாருங்கள். நம்ம இதை எடுத்து ஆயிலில் போட்டு பொரித்து கொடுத்தோன்னா இதுவுமே ஹெல்தி தானே.
ஸோ சவுத் இண்டியன் மிக்சர் இருக்குது, பாம்பே மிக்சர் இருக்குது, நிறைய வெரைட்டி ஆஃப் மிக்சர் இருக்குது. நான் பண்ணுறது வந்து சவுத் இண்டியன் மிக்சர் தான். ரொம்பவும் டேஸ்டியாகவும் இருக்குது. நீங்கள் இதில் வேணும்னா கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே க்ரஷ் பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நான் பாப்பா சாப்பிட்றதுனால வெறும் பெருங்காயம் மட்டும் சேர்த்துக்கிட்டேன், பூண்டு தட்டி போடல. ஏன்னா அந்த தொலி தோல் இருக்கும் இல்லைங்களா, அது பாப்பா தொண்டையில் போயிட்டு ஏதாவது இது பண்ணுமோன்னு சொல்லிட்டு க கருவேப்பிலையுமே வந்து ஆயிலில் போட்டு எடுக்கும் போது என்ன ஆகும்னா ரொம்ப க்ரஷ் ஆகி என்ன ஆகும்னா குட்டி குட்டி பீஸாக தொண்டையில் போய் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா காரா பூந்தி. நம்ம இந்த அளவுக்கு மாவை ப எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆயிலில் விட்டு எடுக்கணும். இது கொஞ்சம் ப்ராசஸ் பெருசு தான், பட் ரிசல்ட் அவுட்புட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் நம்ம கையால் நம்ம ஏன்னா கடையில் எந்த எண்ணெயில் போடுறாங்கன்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் நம்ம வீட்லேயும் ரெகுலராகவும் செஞ்சு கொடுக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டிலே குக் பண்ணி கொடுக்கறத பார்த்துக்கலாம். இப்போது அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். என்னோடய பூந்தி கரண்டி வந்து மேலே இருக்கிறதுனால, லாஃப்டில் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன்னா ஜல்லி கரண்டியில் வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ரொம்ப லேட்டாச்சு. அதுலேருந்து வெளியே மாவெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து ஓம் பொடி ரெடியாக இருந்தது. நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி வைக்க குட்டீஸ் எல்லாருமே சாப்பிட ஆரம்பித்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குமான்னு சொன்னாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக உட்காந்து எல்லாம் எடுக்கணும். இது வந்து பச்சை பயிறு. நான் வந்து ஆல்ரெடி காரா பூந்தி செஞ்சிட்டேன். ஸோ பச்சை பயிர் வந்து நல்லா நம்ம நல்லா வந்து ட்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை போட்டுட்டு அதையுமே லாஸ்ட்டில் வந்து நம்ம போட்டுட்டோம். பார்த்திங்கன்னா இதுவே வந்து ஒரு சின்ன பாக்ஸ் அளவுக்கு இருந்துச்சு. நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சூடு ஆறின உடனே தான் எந்த பொருளுமே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். சூடு ஆறாத்துக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணி வச்சா அது என்ன ஆகும்னா நீர் வேர்த்துக்கும். அவுட்புட் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. எனக்கே ரொம்ப நாள் ஆச்சுங்களா, பாப்பா வந்து சொல்லிகிட்டே இருந்தா, அம்மா செஞ்சு கொடுமா செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு. ஸோ அவுட்புட் வந்து நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இந்தளவுக்கு நல்லா வரணும்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் நீங்கள் இன்க்ளூட் பொட்டுக்கடலை, அவல், நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஸோ பொட்டுக்கடலை இருந்துச்சு, நம்ம பச்சை பயிர் போடுறதுனால நான் பொட்டுக்கடலை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். பாருங்கள், ஓம்பொடியை வந்த அளவுக்கு வந்து நம்ம கையிலேயே பண்ணிவிட்டால் அது ரொம்ப சாஃப்டாக தாங்களே இருக்கும், மெல்லிசாக தாங்களே இருக்கும். நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டால் ஈவன் மிக்சர் அளவுக்கு வந்து எல்லாமே ரெடி ஆகிடும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் இதில் வேணும்னா உப்பு காரம் கூட போட்டுக்கலாம். நான் பாப்பா சாப்பிட்றதுனால பாப்பா காரம் நல்லா சாப்பிடுவா, இருந்தாலும் வேண்டாம் இதுவே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையுமே ஆட் பண்ணிக்கல, வெறுமனே அப்படியே போட்டு வச்சுட்டேன். ஸோ ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. இந்த அளவுக்கு வந்து இருந்தது. நான் ஜஸ்ட்டு சின்ன கப்பில் ஒரு ஒரு கப்பு தான் எடுத்தேன். நீங்கள் வேணும்னா இந்த ஃபெஸ்டிவலுக்கு தீபாவளிக்கு நீங்கள் நிறையா செஞ்சு வச்சுக்கலாம். எதுவுமே தேவையில்லை, இந்த மூணு இன்க்ரீடியன்ட் வந்து யூஸ் பண்ணாவே போதும். வேறு எதுவும் பெருசாக யூஸ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஸோ ஃபைனலி மிக்சர் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kavinilavu house life style சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களை இன்னொரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய், டாட்டா.